அன்பார்ந்த சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் ஒரு ஒருத்தரும் நம்மளோட ரத்தத்தை சுண்டி எழுந்துக்கணும். உங்களோட வீட்டில் நடந்த பாதிப்பாக நினைத்து கொண்டு நீங்க வரணும். பாலஸ்தீன்ல பாத்தீங்க, இஸ்ரேல் வந்து முஸ்லிம்களை நாட்டை வந்து அந்த சின்ன நாட்டை அடித்து ஒரு ஒரு குழந்தைய மீடியால இந்த வலைதளத்தை பார்க்கிறோம், பாட்டு பாடி அந்த ரத்தத்தோட பாட்டு பாடி அந்த உங்களுக்கெல்லாம் வருதா? நீங்களா பாக்குறீங்களா? கவலைப்படல. எவ்வளவு வெடிகுண்டுகள் மேல போட்டாங்க, எத்தனையோ வீடுகள் அலைஞ்சது. தன் பிள்ளைக்கு தாய் இல்ல, தன் பிள்ளைக்கு தகப்பனார் இல்ல, அண்ணன் இல்ல, தம்பி இல்லைன்ற மாதிரி பாலஸ்தீன்ல நடக்குது, புரியுங்களா? ஆனா அப்ப கூட அவங்க அஞ்சுல. ஏன் அஞ்சுல? அவங்க மரணித்தது ஷஹீதான மவுத்து. அவங்க மரணித்தது ஷஹீதான மவுத்து. அந்த மவுத்தை எதிர்பார்த்து நோக்கி கொண்டுதான் அந்த பாலஸ்தீன் மக்கள் இருக்காங்க. இன்னைக்கு சாப்பாடு கூட கஷ்டப்பட்டு இருக்காங்க. இன்னைக்கு சாப்பாடு சகர் செய்யறதுக்கு சாப்பாடு இல்லாம தண்ணி குடிச்சுக்கிட்டு சாறு வைக்கிறாங்க. நோம்பு திறக்க காசு இல்லாம சாப்பாடு இல்லாம தண்ணி வைத்துக் கொண்டு நோம்பு திறக்கிறாங்க, உப்பு வைத்துக் கொண்டு நோம்பு திறக்கிறாங்க. ஆனா இங்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம நல்லா வச்சிருக்காங்க. நம்ம நல்லா கார்ல போறோம், நல்லா ஏசில இருக்கிறோம், நல்லா சாப்பிடுறோம், குடும்பத்தோட குட்டியோட இருக்கிறோம். ஆனா கொஞ்சம் நினைச்சு பாத்தீங்களா, நம்ம மக்கள் நாளைக்கு அல்லாஹ் அவங்களோட கேட்பானா கேட்க மாட்டானா? நீங்க வாழ்ற கூடிய இந்த இந்தியா, இது பாலஸ்தீனர், இது வாழ்ற கூடிய இந்தியா, இந்த இந்தியா திருநாட்டிலே இந்த மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்ம குரல் கொடுக்கலன்னா அப்ப யாரு குரல் கொடுப்பா? சிந்திச்சு பாருங்க, யாரு குரல் கொடுப்பா? தெரு வீதியில போய் கூட்டம் கூட்டமா சேர்ந்தோம். எதுக்கு சேர்ந்தோம்? சொத்து போயிடும், சுகம் போயிடும், பிள்ளைகள் எல்லாம் ஜெயில புடிச்சு போட்டுருவாங்க, இந்த நாட்டை விட்டு நம்ம அகதியாக போக போறோம், அனாதையாக போறோம் சொல்லிட்டு என்ஆர்சி சட்டத்தை கூட்டம் கூட்டமா சேர்ந்தோம். ஆனா உணர்வுள்ள முஸ்லிம் கண்டிப்பா நம்ம இருக்கிறோம். ஆகையினால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தான் இஸ்ஸத்தை கொடுக்கக்கூடியவன், அல்லாஹ் தான் ஜில்லத்தை கொடுக்கக்கூடியவன், அல்லாஹ் தான் தைரியத்தை கொடுக்கக்கூடியவன், அல்லாஹ் தான் மரணத்தை கொடுக்கக்கூடியவன், அல்லாஹ் தான் ரிஸ்கை கொடுக்கக்கூடியவன். புரியுதுங்களா? மோமினுக்கு பழனி பாபா சொல்வார், வாழ்ந்தாலும் சிங்கமாக ஒரு நாள் வாழ்ந்து மரணித்து விடடான்றான்.
சரிங்களா? வாழ்ந்தாலும் வீரனா வாழ்ந்து மரணித்து விடணும், சிங்கமா வீரனா வாழ்ந்து மரணித்து விடணும். சரிங்களா? அதனால எதுக்கும் அஞ்சக்கூடாது, எதுக்கும் பயப்படக்கூடாது. தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் என்றைக்கும் களப்பணியில் எழுந்து கொண்டுதான் இருக்கும். தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் அரசியல் கட்சி கிடையாது. யாருக்கும் ஓட்டு பிச்சை கேட்க நம்ம யாருக்கிட்ட போனது கிடையாது. யாருக்கு தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் ஓட்டுக்காக கொடி பிடிக்காது. இந்த சமூக மக்களுக்காக, சமுதாயத்துக்காக, இந்த இந்த சமுதாயத்து தியாகத்துக்கு தான் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் இருக்குது. ஆகையால் இன்ஷா அல்லாஹ் தேதி இப்ப அறிவிக்கப்படும். அந்த தேதி என்ன என்றால் ஏப்ரல் இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணிக்கு. இடம் எங்கிருந்து அறிவிப்போம், நம்ம எல்லாம் எங்க அசல்மாய் எங்கிருந்து நம்ம ஊர்வலம் புறப்பட போறோம் என்று அந்த இடத்தை வந்து இன்ஷா அல்லாஹ் தெரிவிக்கிறோம். ஆனா பிஜேபி அலுவலகம் முற்றுகை நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே விசால, நாரே விசால, நாரே விசால. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் இறைவனுக்கு.